இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். சிப்பியில் தப்பிய நித்திலமே, அத்தியாயம் 14. தயாளன் மருமகளின் வீடியோக்களை கண்டு மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருந்தாள். முன்போல பார்வதியின் செயல்கள் இல்லாததால் அவளிடம் காட்டலாமா என்ற எண்ணம் வந்தது. ஏனோ அதை முழுமையாக மனம் ஏற்கவும் இல்லை. ஸ்மிருதியை பார்வதி பேசிய வார்த்தைகள் கொஞ்சம் இல்லையே. அதுவும் குறை மாதத்தில் பிள்ளையோடு மருத்துவமனையில் இருந்தவளை கூட பாவம் பார்க்காமல் பேசியவள் அல்லவா என்று தோன்றி அவரிடம் கூறலாம் என்றதை தடை செய்தது. சில ஆண்டுகளாகவே சர்வா பற்றி அவள் அதிகம் கவலை கொள்வதும் அவனை பார்க்க வேண்டும் என்ற அவளின் ஆவல் அவருக்கு குழப்பத்தை தான் ஏற்படுத்தியது. அன்று மருமகள் அழுத போது கேட்காதவள் மகன் ஏதோ தனியாக அழைத்து கத்தியதும் அடங்கியவள் நெடு நாட்களுக்கு அமைதியாக மட்டுமே இருந்தாள். இப்போதுதான் சர்வா மீது பாசம் தோன்றியதோ? பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறாள். மகன் விட வேண்டுமே. பல சிந்தனைகளுக்குள் உழன்றவர் பார்வதியை பார்க்க அவரோ எதையோ வெறித்தபடி அமர்ந்திருக்க அவரை முறைத்தபடி அமர்ந்தார் தயாளன். இங்க பாரு பார்வதி, எனக்கு நீ செய்யறது சுத்தமா பிடிக்கல. ஒண்ணு நீ எப்பவும் போல இரு, இல்ல என் பேச்ச கேளு. ரெண்டும் இல்லாம ஏன் இப்படி வெறிச்சு வெறிச்சு பார்த்து என் வயித்துல புளிய கரைக்கிற என்று சலிப்பும் எரிச்சலுமாக அவர் பேச அதை பார்வதி காதில் வாங்கி கொண்டால் தானே. எனக்கு அவனை பார்க்கணும் என்று குழந்தை போல பேச, பார்வதி என்று தயாளன் ஒரு அதட்டல் போட்டதும், என்னங்க என்னாச்சு, ஏன் சத்தம் போடுறீங்க என்று அவர் பதற, எம்மா தாயே, நீ எந்த உலகத்துலடி இருக்க? வயசான காலத்துல என்னால முடியலடி, எழுந்து வா, எல்லாம் என் நேரம் என்று மனைவியை திட்டிவிட்டு எழுந்து சென்றார் தயாளன். என்னாச்சு இந்த மனுஷனுக்கு, சும்மா இருந்த என்ன திட்டிட்டு போறாரு என்று சத்தமாக சொல்ல, அடிப்பாவி, கடைசியில இவ எனக்கு பைத்தியக்கார பட்டம் கட்டிடுவா போலையே என்று புலம்பிக் கொண்டு போனார் தயாளன். பார்வதியின் சமீபத்திய செயல்கள் இவ்வாறே இருக்கின்றன. அவர் மேல் பரிதாபம் பிறந்தாலும் செய்த வினையின் பயன் என்று தயாளன் அமைதியாக இருக்கிறார். வாழ்க்கை துணை என்பதால் பொறுமையோடு துணை நிற்கிறாரே அன்றி அவரின் அராஜகத்துக்கு ஒரு நாளும் துணை போனதில்லை அவர்.
ஸ்மிருதியிடம் பேச அவருக்கு ஆசையாக இருக்கவே டயல் செய்து காத்திருந்தார். 2 முறைக்கு பின்னும் அவள் எடுக்காமல் போக அவருக்கு மெல்லிய பதற்றம் ஒட்டி கொண்டது. இதுவரை அவர் அழைத்து அவள் எடுக்காமல் போனதே இல்லை. ஒருவேளை வீடியோ தயாரிப்பில் இருப்பாளோ என்ற சந்தேகம் வரவே அவள் திரும்பி அழைக்கும் நேரத்திற்காக காத்திருந்தார். ஆனால் 2 மணி நேரம் கடந்தும் அவள் அழைக்காமல் போக சித்தார்த்தின் எண்ணுக்கு முயற்சித்தார். தந்தையின் எண்ணை தன் செல்போனில் தொடுதிரையில் கண்டவனின் புருவங்கள் முடிச்சிட்டது. இந்த நேரத்துல இவரே போன் பண்றாரு என்ற யோசனையோடு ஏற்று காதில் வைத்தான். சிது, ஸ்மிருதி எங்க என்றார் வேகமாக. எங்கண்ணா இந்நேரத்துல எங்க இருப்பா? வீட்டுலதான்ப்பா. நீங்க ஏன் இவ்வளவு பதற்றமா பேசுறீங்க என்று கேட்ட அவனுக்கு அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லையோ என்ற எண்ணம் எழுந்தது. ஆயிரம் இருந்தாலும் அன்னை அல்லவா? அவளுக்கு நிறைய தடவை கூப்பிட்டேன், அவ எடுக்கல. இப்படி அவ எடுக்காம இருந்ததே இல்ல சித்து, அதான் கொஞ்சம் என்னன்னு பாரேன் என்று அவன் மனைவிக்காக அவனிடமே கெஞ்சினார். அப்பா, அவ ஒருவேளை பாட்டு பாடிட்டு இருக்கலாம், இல்ல சாதகம் செஞ்சிட்டு இருக்கலாம், அவளே கூப்பிடுவா என்று சமாதானம் சொன்னான். உன்னால பார்க்க முடியுமா முடியாதா? இல்ல நானே நேர்ல போய் பாத்துக்கிறேன் விடு என்று எரிச்சலாக போனை வைத்தார். அவர் வைத்த பின்தான் அவரின் அன்பின் தன்மையை அறிந்தவன் உடனே ஸ்மிருதிக்கு அழைத்தான். ரிங் போனதை ஒழிய அவள் எடுத்த பாடில்லை. யோசனையாக அலுவலகத்தில் சொல்லிக்கொண்டு காரை அதன் தரிப்பிடத்திலிருந்து எடுத்தவன் நேராக வீட்டை நோக்கி செலுத்தினான். போன் அதன் போக்கில் அவளுக்கு அழைத்த வண்ணம் இருந்தது. வீட்டை நெருங்குகையில் அவனே அறியாமல் ஒரு பதபதைப்பு வந்து அவனை ஆட்கொண்டது. வெளி கேட்டிலேயே காரை விட்டு இறங்கியவன் ஓடிச் சென்று கதவை திறக்க வீட்டின் கதவு உட்புறமாக பூட்டியிருந்தது. தன்னிடம் இருக்கும் சாவியை வைத்து திறந்தவன் விழிகள் நிலை குத்தின. நடு ஹாலில் தரையில் மயங்கி கிடந்தாள் ஸ்மிருதி. அவள் கையில் ஏதோ ஒரு காகிதம். சித்தார்த்தின் உலகம் ஸ்தம்பித்தது. மெல்ல முன்னேறி அவளை அடைந்தான். சீரான இடைவெளியில் அவள் மார்பு ஏறி இறங்க சித்தார்த்தின் சுவாசமும் அப்போதுதான் சீரானது. வேகமாக சென்று தண்ணீர் எடுத்து வந்து அவளை எழுப்ப முயற்சித்தான். அவளிடம் அசைவு தெரிந்த போதுதான் அவன் ஸ்தம்பித்த உலகமும் அசைந்தது. கண்களில் பயத்தோடு அவளை அணைத்தவனின் அணைப்பில் மெல்ல அழ ஆரம்பித்தது. பின் கதறினாள் அவள். என்னோட சர்வாவை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் சித்து என்று அவள் பேச்சில் குழம்பியவனின் முகம் அவள் காண்பித்த காகிதத்தில் இருந்ததை வாசித்ததும் கோபத்தில் செம்மை பூசிக்கொண்டது.
ஸ்மிருதிக்கும் சித்தார்த்துக்குமான IVF சிகிச்சை ஆரம்பமானது. முதலில் ஸ்மிருதியின் கருப்பையிலேயே எம்பிரியோ டெவலப்மெண்ட் செய்ய நினைத்தவர்கள் அதற்கு சித்தார்த்தின் விந்தணு சரிவராத காரணத்தால் நேரடியாக சோதனை குழாய் முறையை ஆரம்பித்தனர். இந்த முறைக்கு சம்பந்தப்பட்ட பெண்ணின் கருமுட்டையும் ஆணின் விந்தணுவும் செயற்கை முறையில் ஒன்றிணைக்கப்பட்டு கரு வளர்ச்சி பெறும். அதற்கான ஆரம்பகட்ட பணியில் பெண்ணின் கருமுட்டை சேகரிப்பு நடைபெற ஸ்மிருதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். அதற்காகும் நேரம் குறைவு என்றாலும் வலி இல்லாத ஒன்றென்றாலும் அவர்களுக்காக மனநிலை மற்றும் மாத சுழற்சி நாட்கள் கணக்கில் வைக்கப்பட்டு அதற்கு தக்க கருமுட்டையின் முழு முதிர்ச்சியை கணித்து அன்று கருமுட்டை உறிஞ்சப்படும். ஸ்மிருதிக்கு பயமாக இருந்தது. ஆனாலும் குழந்தை ஆசையில் அதெல்லாம் பெரிதாக தோன்றவில்லை. சர்ஜரி என்று சொன்னபோது பயந்தவள் அதன் விளக்கத்தில் சற்றே தெளிந்தாள். பெண்ணுறுப்பில் ஊசி போன்றதொரு அல்ட்ரா சவுண்ட் மூலம் சினைப்பையிலிருந்து முட்டைகள் உறிஞ்சப்படும். இதற்கான மரத்து போகும் மருந்தும் முன்னரே செலுத்தப்பட்டுவிடும் என்று அறிந்து தைரியமாக இருந்தாள் ஸ்மிருதி. பக்கத்து படுக்கையில் அவள் அன்று பார்த்த ஒல்லிக்குச்சி பெண் படுத்திருக்க அவளிடம் மெல்ல பேச்சு கொடுத்தவள் அவள் சொன்னதை கேட்டு அதிர்ந்து போனாள். என் புருஷன் ஒரு குடிகார பயமா, நானும் முடிஞ்ச வரைக்கும் வேலைக்கு போய் என் பிள்ளைகளை பாத்துக்கிறேன். ஆனா மாசமானா என்னை இங்க இட்டாந்து விட்டுடுறான். இங்க எனக்கு ஊசி போட்டு என் கருமுட்டையை எடுத்துக்குவாங்க. இதுக்கு அவன் இவன் கிட்ட காசு வாங்கிட்டு அதையே குடிச்சே அழிக்கிறான். ஏதோ புண்ணியமாச்சும் வரட்டும்னு நானும் விட்டுடுறேமா என்று வருந்தினாள். ஸ்மிருதிக்கு மனம் பாரமானது. நிறைய பேருக்கு இந்த கருமுட்டை தானம் பற்றி தெரியவில்லை என்பது உண்மைதான். தெரிந்த ஏழைகள் இப்படி செய்வது இன்னும் வருத்தமானது. ஏற்கனவே சத்து குறைபாட்டோடு இருக்கும் இவர்களின் கருமுட்டையில் உருவாகும் குழந்தை என்ன மாதிரி வளர்ச்சியில் இருக்கும் என்றவள் எண்ணங்கள் எங்கெங்கோ ஊர்வலம் போக அவளுக்கு எப்போதும் சோதனை செய்யும் நர்ஸை கண்டதும் அவள் சந்தேகத்தை கேட்டுவிட்டாள். அதற்கு அந்த நர்ஸ், கொஞ்சம் மெதுவா பேசுங்கம்மா, இந்த ஆஸ்பத்திரியில இது போல சிலது நடக்கத்தான் செய்யுது, எல்லா இடத்துலயும் இப்படி கிடைக்குது. தானம் கொடுக்க வர்றவங்களை பரிசோதிச்சு பார்க்காம அவங்க கருமுட்டை வளர்ச்சியை மட்டுமே இங்க பாக்குறாங்க. சொன்னா சண்டைக்கு வந்துருவாங்க. எனக்கு எதுக்குமா பொல்லாப்பு? ஆனா கருமுட்டை என்னதான் நல்ல வளர்ச்சியை அடைஞ்சிருந்தாலும் மரபணுன்னு ஒண்ணு இருக்குல்ல. குழந்தை வேணுங்கிறவங்களே டோனரை கூட்டிட்டு வந்துட்டா பிரச்சனை இல்ல. இல்லைன்னா இப்படித்தான் யாராவது தானா முன் வர்றவங்க கிட்ட இருந்து கருமுட்டையை எடுப்பாங்க. அவங்க பரம்பரை வியாதி, பரம்பரை குணம், இது எல்லாமே அந்த கருமுட்டையிலையும் கூடவே வரும். அந்த பொண்ணு பாவம் மாசம் மாசம் வந்து கொடுக்குது. ஆனா அதுக்கு ஹீமோகுளோபின் சரி கிடையாது, வீசிங் இருக்கு, இப்படி பல உடல்நிலை கோளாறு இருக்கு. ஆனா கருமுட்டை மட்டும் நல்ல வளர்ச்சியில இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துக்கிறாங்க.
என்ன சொல்றது, அவங்களோட பண கஷ்டம் இவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்க மன கஷ்டம் அவங்களுக்கு, ரெண்டும் தீருதே. ஆனா சில சங்கடங்களும் வரதான் செய்யும். பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாம். நாம சர்ஜரி போவோமா என்று ஸ்மிருதியை அழைத்து சென்றாள். இதற்கு முன்னும் பலமுறை இது போல அந்த நர்ஸ் அவளிடம் அன்போடும் பரிவோடும் பேசி இருக்கிறாள். அதிலும் அன்று, இப்பெல்லாம் பொண்ணுங்க நிறைய சாதிக்க நினைக்கிறாங்க, ஆனா சாதிச்சு திரும்பி பார்த்தா வயசு போயிடுது. அப்புறம் கல்யாணம் பண்ணுனா குழந்தைக்கான கருமுட்டை வளர்ச்சியும் குறைஞ்சு சாதிச்ச சாதனை காத்தோட போய் மலடின்னு பட்டம் வாங்கிட்டு வந்து நிக்கிறாங்க. அதுக்கு இந்த முறை மருத்துவம் நல்ல தீர்வுமா. அவங்க இளமை காலத்திலேயே அவங்களோட கருமுட்டையை எடுத்து இங்க சேமிப்பு வங்கி இருக்கு, அதுல வச்சுக்கலாம். அதாவது கருமுட்டைய பதப்படுத்தி வச்சுக்கலாம். அவங்களுக்கு பின்னாடி குழந்தை பிறப்புல பிரச்சனை வந்தா இந்த சேமிப்புல இருந்து சோதனை குழாய் மூலமா அவங்க ஆரோக்கியமான கருமுட்டை மூலம் குழந்தை பெத்துக்கலாம். ஆனா இது பத்தி பலருக்கு தெரிய மாட்டேங்குது. கருமுட்டை, விந்து இதெல்லாம் கேட்டாலே ஏதோ முகத்தை சுழிச்சுக்கிட்டு முழுசா கவனிக்கிறது கூட இல்லம்மா. ஆனா குழந்தை இல்லாம போகும்போது ஐயோ முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த காலத்து பெண்கள் எதை சுதந்திரம் எதை அடிமத்தனம்னு நினைக்கிறாங்களோ அதுல பாதி அவங்க பாதுகாப்புக்காகன்னு புரியறது இல்ல. அதே போல பெண்ணியம் பேசுறது பெருசு கிடையாது. அதை நாம சரியா பேசுறோமான்னு அவங்களே யோசிச்சு பார்த்தா போதும். குழந்தை இல்லைன்னா வாழ முடியாதுன்னு பேசுறாங்க. ஆனா எவ்வளவு பேரு இங்க ஆஸ்பத்திரியில அதுக்கு தவமா தவம் இருக்காங்க பாருங்க. பெண்ணுக்கு பெண்ணே சில நேரங்கள்ல முக்கியத்துவம் மாறும்போது பொதுவான விஷயங்கள் ஏமாத்திரம். ஐயோ, நான் எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போயிட்டேன் என்று அவளிடம் பல விஷயங்கள் பேசுவார் அவர். எப்போதும் சித்தார்த் ஆலோசனை பரிசோதனை என்று சென்று விட்டால் ஸ்மிருதி இந்த நர்சிடம் வந்து அமர்ந்து கொள்வாள். அவளுக்கு அவரோடு பேசுவது மனதிற்கு இதமாகவும் பல தகவல்கள் கிடைக்கப் பெறுவதும் என்று அவருடன் நல்ல நெருக்கம் ஏற்பட்டது. அவளின் கருமுட்டைகள் உறிஞ்சப்பட்டு அது பதப்படுத்துதலுக்கு அனுப்பப்பட்டது. அதே நாளில் சித்துவின் முந்தணுவும் பெறப்பட்டு சில கருமுட்டைகளுடன் சோதனை குழாய் முறையில் எம்பிரியோ உருவாக்கம் துவங்கிவிட்டது. அதே போல அந்த பெண்ணுக்கும் பெறப்பட்டு கணேஷின் விந்தணுவுடன் கரு உருவாக்கம் ஆரம்பித்தது. சர்வாவின் பிறப்பிற்கான ஆரம்ப விதை அன்று தூவப்பட்டது.
மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.